பரியேறும் பெருமாள் படத்தின் மூலமா தமிழ் சினிமாவில் இயக்குனராக அறிமுகமானவர் தான் மாரி செல்வராஜ். கடந்த 2018ஆம் ஆண்டு வெளியான இந்த படம் பிளாக் பஸ்டர் ஹிட் ஆகுச்சு. இந்த படத்துக்கு அப்புறம் இவர் இயக்கிய கர்ணன் படத்துக்கு மக்கள் மத்தியில் சுமாரான வரவேற்பு கிடைச்சது. அதுக்கப்புறம் உதயநிதியை வச்சு மாமன்னன் படத்தை இயக்குனாரு. இந்த படத்துல வடிவேலு, ஃபகத் ஃபாசில் உள்ளிட்ட பலரும் நடிச்சிருந்தாங்க. உதயநிதிக்கு இந்த படம் கடைசி படமா அமைஞ்சது. அதே போல வடிவேலுவுக்கு இன்னொரு பரிணாமத்தை கொடுக்கும் படமா இந்த படம் அமைஞ்சது. இப்படி தொடர்ந்து வெற்றி படங்களை கொடுத்த இவர் இப்போ வாழை படத்தை இயக்கி முடிச்சிருக்காரு. இந்த படம் முழுக்க முழுக்க சிறுவர்களை வச்சு உருவாக்கப்பட்ட படம். கலையரசன், நிகிலா விமல், திவ்யா துரைசாமி, பிரியங்கா ஆகியோர் இந்த படத்துல முக்கிய ரோல்ல நடிச்சிருக்காங்க. சந்தோஷ் நாராயணன் இந்த படத்தை இசையமைச்சிருக்காரு. இப்படி தொடர்ந்து சினிமாவில் பிஸியா வலம் வரும் இவர் ரீசெண்டா ஒரு பேட்டியில நடிகர் விஜயை பத்தி பேசியிருக்காரு. அதுல சின்ன வயசுல இருந்தே நான் விஜயோட தீவிர ஃபேன், மன்றமெல்லாம் வச்சிருக்கேன், அவர் இப்போ நடிக்கிறதுல இருந்து விலகிறேன்னு சொல்லியிருக்காரு. இதை நான் எதிர்பார்க்கவே இல்லை, இதை என்னால ஏத்துக்கவும் முடியலன்னு சொல்லியிருக்காரு. நடிகர் விஜய் இப்போ வெங்கட் பிரபு இயக்கத்துல உருவாகும் கோட் படத்துல நடிச்சு முடிச்சிருக்காரு. இந்த படத்துல விஜய் அப்பா மகன் என ரெண்டு கேரக்டர்ல நடிச்சிருக்காரு. இதுல அப்பா கேரக்டர்ல வரக்கூடிய விஜய்க்கு ஸ்னேகா ஜோடியாகவும், மகன் கேரக்டர்ல வரக்கூடிய விஜய்க்கு மீனாட்சி சௌத்ரி ஜோடியாகவும் நடிக்கிறாங்க. வில்லனா மைக் மோகன் நடிக்கிறாரு. முக்கிய கேரக்டர்ல பிரசாந்த், பிரபுதேவா உள்ளிட்டோர் நடிச்சிருக்காங்க. இந்த படம் வரக்கூடிய செப்டம்பர் 5ஆம் தேதி தியேட்டர்களில் வெளியாக இருக்கு. இந்த படத்துக்கு அப்புறம் எச் வினோத் இயக்கத்துல தன்னோட கடைசி படத்துல விஜய் நடிக்க இருக்காரு. இந்த படம் நிச்சயமா அரசியல் படமா தான் இருக்கும்னு தெரிய வருது. இந்த படத்துக்கு அப்புறம் சினிமாவில இருந்து விலகி முழு நேர அரசியலில் ஈடுபட இருக்கிறதா தெரிவிச்சிருந்தாரு நடிகர் விஜய். இது மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான சினிமா நியூஸ் பத்தின அப்டேட்டுகளை நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம CineModel சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.